எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இன்று டாஸ்மாக் ஊழலை எதிர்த்து போராட்டம் நடத்துவதாக அறிவிச்சிருந்தார். தமிழக காவல்துறை அவர் போராட்டம் நடத்துறதுக்கு முன்பாகவே அவரையும் அவரை சேர்ந்தவர்களும் கைது பண்ணிட்டாங்க. கடந்த மார்ச் மாதம் அமலாக்கத்துறையினரால் தமிழ்நாட்டில் 18 இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. திமுகவிற்கு நெருக்கமான திமுக அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நடத்திக்கிட்டு இருக்கிற சாராய ஆலைகளில் சோதனை நடந்தது. இந்த சோதனையில் சாராய ஆலையிலிருந்து நேரடியாக கடைக்கு விற்பனை செய்திருக்காங்க. நேரடியாக கடையில் விற்பனை செய்திருக்காங்க. இதனால் அரசுக்கு பல லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் ஆதாரப்பூர்வமாக 1000 கோடி முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இவங்க தான் ஊழல் ஊழல்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர, ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சொல்கிற மாதிரி எந்த ஊழலும் நடக்கலைன்னு ரொம்ப சாதாரணமாக சொல்கிறாங்க. திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த டாஸ்மாக் ஊழலில் A1 குற்றவாளி திரு ஸ்டாலின் தான்னு சொல்கிறாரு. அமலாக்கத்துறை மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்படி இருக்கும் அமலாக்கத்துறை A1 குற்றவாளி, A2 குற்றவாளி கைது செய்திருக்கலாமே. இந்த போராட்டம் எல்லாம் எதற்கு? 1000 கோடி முறைகேடு செய்ததா அதுவும் ஆதாரப்பூர்வமாக கண்டுபிடிச்சிருக்கோன்னு அமலாக்கத்துறை சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இங்கே இருக்கிறவங்க மேலே நடவடிக்கை எடுக்க தயங்குறாங்க? டெல்லியில் பாருங்கள், மதுபானத்தில் ஊழல் செய்ததாக திரு கெஜ்ரிவால் அவர்கள் கைது செஞ்சாங்க இல்லையா? அங்கே வெறும் 100 கோடி தான் ஊழல் செய்ததாக சொல்லப்படுது. இங்கே 1000 கோடி ஊழல் செய்ததாக சொல்லப்படுது. ஏன் இன்னும் இங்கே இருக்கிற திமுக காரங்களை கைது செய்யலை? திமுகவிற்கு மத்திய அரசு மேலே கொஞ்சமும் பயம் இல்லை. ஏன்னா அவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்னு இவங்களுக்கு தெரியும். அதனால தான் இவ்வளோ வெளிப்படையாக அவங்க ஊழல் பண்ணுறாங்க. விஜய் சொல்கிற மாதிரி மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்றாக சேர்ந்து செயல்படுறாங்களோன்னு தோணுது. இதில் வேற போராட்டம் கைதுன்னு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மாபெரும் தவறு செஞ்சிருக்கிறாங்க. அதனால பயத்தில் இருக்கிறாங்க. ஒரு ஜனநாயக முறையில ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம் செய்யும் பொழுது குரல் வளைய நசுக்க வேணும்னு நினைக்கிறாங்க.
சோ காவல்துறைக்கு இதுதான் வேலையா?
தொடர்ச்சியா கைது பண்ணி
கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதுமே ஒரு 6000 7000 பேர்த்த டிப்ளாய் பண்ணி ஒரு ஒரு இடத்துலயும் செய்யறாங்க. அதனால இன்னைக்கு தடுக்கட்டும், அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாம நடக்கும். அது 22ஆம் தேதி நடக்கலாம், எப்ப வேணாலும் நடக்கலாம். எதை வேண்டுமானாலும் முற்றுகை செய்வோம். அது முதலமைச்சருடைய வீடாக இருக்கலாம், டாஸ்மார்க்குடைய அலுவலகம். ஏன்னா எங்களை பொறுத்தவரை முதலமைச்சர்ல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, அவரும் இதுல குற்றவாளி தான். அவர் தப்பிச்சு போக முடியாது. ஏன்னா அவருடைய அமைச்சரவை அவருடைய கண்காணிப்பில் இருக்கு. ஒரு அமைச்சருக்கு அளவுக்கு அதிகமாக பாசத்தை காட்டியிருக்கிறாங்க. அதனால எங்களை பொறுத்தவரை அடுத்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஆனா தேதி சொல்ல மாட்டேன். இந்த காவல்துறைக்கு மரியாதை கொடுத்து தேதி சொல்லியிருந்தோம்.
சார் இப்ப தொடர்ச்சி
அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்கன்னா ஒரு அரசியல் கட்சியா நாங்களும் வேற ஸ்டைல்ல பண்ண ஆரம்பிப்போம்.
சார், இப்ப பாஜக நிர்வாகிகளை தொடர்ச்சியா காலையில கைது பண்ணிட்டு இருக்காங்க சார், தடுப்பு காவல்ல கைது பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்தது உங்களையும் பண்றதுக்கான நடவடிக்கைகள் இறங்கி இருக்கு.
அதெல்லாம் பண்ணட்டுங்கண்ணா. கைது பண்றது வந்து அவங்க கிட்ட வந்து பயம் இருக்கு. நான் பேசக்கூடாது, பேசினா பல விஷயங்கள் வெளியே வரும். சோ அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போகக்கூடாது. காவல்துறை என்ன வேண்டுமானாலும் முயற்சி. நான் தான் சொல்லிட்டேன் பாருங்கண்ணே, அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாம நடத்துவோம். அது 22ஆம் தேதியாவும் இருக்கலாம், வேற தேதியாவும் இருக்கலாம், யாரு வீடாவும் இருக்கலாம். எங்களை பொறுத்தவரை இந்த டாஸ்மார்க் ஊழல்ல யார் குற்றவாளிகள் என்று நாங்கள் கருதுகின்றோமோ முதலமைச்சர் உட்பட எல்லோரையும் ஜனநாயக முறையில முற்றுகை செய்வதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கு. அதனால நாங்க நிச்சயமா செய்வோம்.
சார், இப்ப இந்த டாஸ்மாக் ஊழல்ல இடி சொன்னது 1000 கோடி முறைகேடுன்னு சொன்னாங்க. அது மட்டும் தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதை விட அதிகமான ஊழல் நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
அண்ணே, 1000 கோடி ரூபாய்க்கு மேலைங்கண்ணா இடியினுடைய ஆரம்பகால ECR அடிப்படையில் அவங்க ரைடு நடத்தி சொல்லியிருக்கிறாங்கன்னா, இன்னும் நீங்க பொறுத்திருந்து பாருங்க. இது தமிழ்நாட்டினுடைய அரசியலை உலுக்குவது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் நல்ல அரசியலை கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக தமிழ்நாட்டில் நல்ல ஒரு அரசியலை கொண்டு வருவதற்கு ஒரு அச்சாணியாக அமையும் என்பதிலே முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆனா இந்த அமலாக்கத்துறையினுடைய அறிக்கைக்கு முன்பே அண்ணாமலை அவர்கள் 1000 கோடி முறைகேடுன்னு அவருக்கு எப்படி தெரியும்? அமலாக்கத்துறை அறிக்கை வர்றது அவருக்கு எப்படி தெரியும்? செந்தில் பாலாஜி கேட்கிறார்.
உங்களுடைய பெடரல் புதிய தலைமுறை ஒரு ஆங்கில பத்திரிகை நடத்துறாங்க, பேரு பெடரல். அதுல என் மகாலிங்கம் எப்ப 1000 கோடி எழுதியிருக்காருன்னு பாருங்க. ஜூனியருடன் பத்திரிகை என்ன எழுதியிருக்கு பாருங்க. மீடியால எத்தனை முறை நீங்க 1000 கோடி போட்டீங்க தெரியும். ஒரு அதிகாரி ரைடு பண்றாங்க, உங்க மீடியால எவ்வளவு இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கிறீங்க. நான் உங்களுக்கு மீடியாவுடைய பேரை சொல்லி, ஜேர்னலிஸ்டோட பேரை சொல்லி நான் சொல்றேன். எத்தனை பேர் 1000 கோடி போட்டிருக்காங்க? 1000 கோடி ரூபாய்க்கு மேல. இன்ஃபேக்ட் எனக்கு இது 40,000 கோடி ரூபாய் இருக்கும் என்பது என்னுடைய அனுமானம். என்னோட கால்குலேஷன் படி மொத்த பாரையும் அவங்க வாங்கக்கூடிய மொத்த சரக்கு சேல்ஸையும் கால்குலேட் பண்ணா 40,000 கோடி ரூபாய் தாண்டணும். ஆனா நான் ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கேன். அதனால இன்னைக்கு